ஒன்றிய அரசுக்கு தான் தமிழ்நாடு ஒரு தனி மாநிலம் புதுச்சேரி ஒரு தனி யூனியன் பிரதேசம் அவங்களுக்கு தான் தமிழ்நாடு தனி புதுச்சேரி தனி இப்படி எல்லாம் இருப்பாங்க ஆனா நமக்கு கிடையாதுங்க நாமலாம் வேறு தனித்தனியாக இருந்தாலும் நாம் எல்லாரும் ஒண்ணுதான் எல்லாரும் சொந்தம் தான் வேற வேற வீட்டில் வேற வேற ஊர்ல வேற வேற ஸ்டேட்ல இருக்கிறதுனால நாம் எல்லாரும் சொந்தங்கள் இல்லை ஆயிட முடியுமா அது எப்படி முடியும் இப்ப ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கும் போது அந்த பாச உணர்வு மட்டும்தான் இருந்து தமிழ்நாடு புதுச்சேரி கேரளா கர்நாடகா ஆந்திரா மட்டும் இல்ல உலகத்துல எந்த மூலையில் இருந்தாலும் அவங்க எல்லாருமே நம்மளோட உயிர் ாலே உடனே ஞாபகத்துக்கு வரது மணக்குல விநாயகர் அரவிந்தர் ஆசிரமம் வில்லியனூர் மாதான் சொல்லி இவங்க எல்லாரும் ஞாபகத்தில் வருவாங்க அது மட்டும் இல்ல மகாகவி பாரதியார் அவர்கள் இருந்த மண் சிறப்புகளை அடிக்கிட்ட போலாம் அரசியல் ஒரு முக்கியமான விஷயத்தை புரட்சி தலைவர் எம் ஜி ஆர் அவர்கள் தமிழ்நாட்டில் ஆட்சி அமைச்சாங்க ஆனா அதுக்கு முன்னாடியே புதுச்சேரியில அவங்களோட ஆட்சி அமைஞ்சது நமக்காக வந்தவர் எம்ஜிஆர் அவரை தமிழ்நாட்டில் மிஸ் பண்ணிடாதீங்கன்னு நமக்கு அலர்ட் பண்ணதே புதுச்சேரி தான் அப்படிப்பட்ட புதுச்சேரி நம்மளால மறக்க முடியும்